இருப்போம்ல, ஒவ்வொரு கிழமையில பிறந்திருப்போம். அந்த ஒவ்வொரு கிழமைக்குமே ஒவ்வொரு யூனிக் குவாலிட்டிஸ் அவங்க கிட்ட இருக்கும். அதுக்கு மேல வந்து அந்த குவாலிட்டிஸ் அது ஒரு பக்கம், அது அது நல்லது கெட்டது அதெல்லாம் வேறன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க எந்த கிழமையில பிறந்திருந்தீங்கனாலும் அந்த கிழமைக்கு உண்டான சில யூனிக் நம்பர்ஸ் இருக்கு. அந்த நம்பர்ஸை ஃபாலோ பண்றப்ப நமக்கு ஃபேவர் பண்ணும். ஸோ இப்ப வந்து ஒரு கிழமையில பிறந்திருக்கீங்கன்னா அந்த கிழமைக்கு உண்டான நல்ல நல்ல தேதிகள் என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்காங்க அப்படின்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க எந்த தேதி அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். அதாவது ஹோல் மந்த்லயே ஒன்னாம் தேதி அஞ்சாம், நான் ஃபார் எக்ஸாம்பிள் தான் சொல்றேன், சில தேதிகள் இருக்கு. அந்த தேதிகள் வந்து ரொம்ப அவங்களுக்கு ஃபேவர் பண்ணும். அதே மாதிரி அவங்களோட ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க அவங்களோட எந்த வயசுல வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப நெக்ஸ்ட் லெவல் பீக் இருக்கும், ஒரு சக்சஸ் இருக்கும், ஒரு புது மாற்றங்கள் இருக்கும். அந்த வயசுல வந்து சில புது மக்களை மீட் பண்ணுவாங்க, ஒரு புது வாய்ப்புகள் கிடைக்கும், ஒரு லைஃப்ல வந்து ஒரு நெக்ஸ்ட் சேஞ்ச் ஓவர் கிடைக்கக்கூடியது வயசு வந்து என்ன அப்படின்றதான் நான் இங்க சொல்ல போறேன். ஸோ உங்களுக்கு உண்டான என்ன கிழமையில பிறந்திருக்கீங்களோ அந்த கிழமையில பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு உங்களோட குடும்ப நபர்களோட ஃப்ரெண்ட்ஸோட அவங்களுக்கும் வந்து தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக நோட் பண்ணி அவங்களுக்கு ஒரு கிஃப்டிங் பண்ணுங்க.
சூப்பர்.
நம்ம ஒரு பொருள் காசு கொடுத்து வாங்கி கொடுக்குற கிஃப்டோட இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணி நமக்காக ஒரு வேலை செஞ்சு கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் அந்த கிஃப்ட் தான் வந்து மனசுல ரொம்ப பதியும் யாருக்கா இருந்தாலும். ஸோ அது பண்ணி பாருங்க, அந்த அந்த லவ் ஃபீல் அப்பதான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஷூர், ஸ்டார்ட்.
ஓகே, ஃபர்ஸ்ட் சண்டேல இருந்து பண்ணலாம்.
ஸோ யாரெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தீங்களோ அந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கான பலன்கள், குறிப்புகள், அதிர்ஷ்ட குறிப்புகள்.
ம் ஸோ யாரெல்லாம் சண்டே அன்னைக்கு பிறந்திருக்கீங்களோ, உங்களோட பிறந்த தேதி கிழமை வந்து அது வருதோ, அவங்க பேசிக்கா எப்படி இருப்பாங்கன்னா பயங்கர எப்பவுமே ஒரு அதிகார தோரணை அவங்க கிட்ட இருக்கும். ஒரு டாமினேட்டிங் நேச்சர்ல தான் அவங்க இருப்பாங்க. இதை நான் பண்ண, இதை நீ செய்ய, இதை நீ பண்ண, நான் சொல்றது கரெக்டா தான் இருக்கும் அப்படின்ற அந்த ஒரு இது இருக்கும். எதையுமே வந்து பண்ண எடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா முடிக்காம அவங்களுக்கு மைண்டு அடங்கவே அடங்காது. அது முடிச்சுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்க மைண்ட் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா இருந்துட்டே இருப்பாங்க. கொஞ்சம் அவங்களுக்கு வந்து ஆஹ் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா அவங்களோட லைஃப்ல என்ன வேணாலும் அவங்களுக்காக பண்ணுவாங்க. பிடிக்கல அப்படின்னா வந்து பேச்சுக்கு பேசுறது, ஒரு ஒரு பாவனைக்கு பேசுறது அந்த மாதிரி இல்லாம அவங்களெல்லாம் நெருங்கவே விட மாட்டாங்க. நோன்னா நோ, எஸ்னா சூப்பர் எஸ், அந்த மாதிரி ஒரு கேரக்டர்ல போவாங்க. அதே மாதிரி இவங்களை கண்டு நிறைய பேர் வந்து பேசுறதுக்கு பயந்துக்குவாங்க. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட் டோன் எல்லாம் அடிக்கடி வரும் இவர்கிட்ட இருந்து, ஐயோ எப்படி பேச போறாரோன்ட்டு சிலர் வந்து கொஞ்சம் தயங்கி பயந்துதான் வந்து பேசுவாங்க. பட் இவர் என்ன வார்த்தைகள் சொல்றாங்களோ அந்த சொன்ன வார்த்தைகள், கொடுக்கிற வாக்குகள் இதெல்லாம் தவறாம பண்ணக்கூடிய எனர்ஜி இவங்களுக்கு சூப்பர் ஸ்ட்ராங்கா இருக்கு. அதுக்குண்டான திறமை வந்து இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இவங்களோட லைஃப்ல எவ்வளவு டிலே ஆனாலும் அந்த வெற்றின்ற ஒரு வார்த்தையை பார்க்காம நிறுத்தவே மாட்டாங்க. ஓகே, இவங்களுக்கு உண்டான டேட் எழுதிட்டுமா? உங்களுக்கு வந்து வயசு ஃபர்ஸ்ட் வயசு எழுதுறேன். ஏஜ் எழுதிடலாம். இது மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பத்தொம்போது, இருபத்தி எட்டு, முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஆறு, ஐம்பத்தி அஞ்சு, அறுபத்தி நாலு, எழுவத்தி மூணு. இதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களோட வயசு. பத்தொன்பதாவது வயசு, இருபத்தி எட்டாவது வயசு, முப்பத்தி ஏழாவது வயசு, அந்த மாதிரி. பத்தொன்பது, இருபத்தெட்டு, முப்பத்தேழு, நாற்பத்தாறு, ஐம்பத்தஞ்சு, அறுபத்தி நாலு, எழுவத்தி மூணு. ஓகேவா? அதுக்கப்புறம் உங்களுக்கு உண்டான தேதி, டேட்டு. இந்த டேட் வந்து ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். அதாவது பத்தொம்போது, sorry one ten nineteen one ten nineteen twenty eight. இது மட்டும் நோட் பண்ணிக்கோங்க.
ஓகேவா?
ம் ஓகே. ஸோ ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு உங்களோட இந்த வயசு உங்களோட லைஃப்ல நெக்ஸ்ட் லெவல் பீக் கொடுக்கக்கூடியதா இருக்கும். இந்த நாட்கள் உங்கள மீன்ஸ் ஒவ்வொரு மாசமுமே ஒவ்வொரு மாசமே இந்த நாள்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணும். ஒன்னாம் தேதி, பத்தாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி இந்த டேட்டு நீங்க ஒரு புது விஷயம் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா, இந்த ஒரு நியூ பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, ஒரு கடை ஸ்டார்ட் பண்ண போறீங்க, ஒருத்தவங்களை பார்க்க போறீங்க, எதுவா இருந்தாலும் சரி, நீங்க எந்த தேதியில போலாம் அப்படின்னு ஒரு மைண்ட்ல வரும்ல, அப்ப வந்து இதுல தான் இந்த நாலு தேதியில ஒரு டேட்டை யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்.
சூப்பர்.
ஏதாவது நோட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ அடுத்தது நம்ம அடுத்த கிழமைக்கு போகிறோம், திங்கட்கிழமை.
வந்து இந்த டாபிக் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும், இந்த டாபிக் வந்து பேசுங்க, இந்த டாபிக் வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது உங்களோட மைண்ட்ல இருந்ததுன்னா அதை வந்து நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. ஸோ அந்த சஜஷன்ஸை நாங்க எடுத்துட்டு அதை ஃபாலோ பண்றோம்.
கண்டிப்பா.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஷூர்.